அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரி பக்கத்துல இருக்கிற பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேசஸ், அதாவது மிஸ் பண்ணக்கூடாத சுற்றுலா தலங்களை தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லாவே பார்க்க போறோம். மூணு நாள் பட்ஜெட் டூர் பிளான் அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நாள் கன்னியாகுமரியிலும், ரெண்டாவது நாள் நாகர்கோயிலும், மூணாவது நாள் திருநெல்வேலியும் சிறந்த பார்க்க வேண்டிய இடங்களை மட்டும் நான் இங்க வந்து சூஸ் பண்ணி இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோல டே ஒன் டூர், அதாவது கன்னியாகுமரியில இருக்கிற சிறந்த சுற்றுலா தலங்கள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அதனுடைய ஹைலைட்ஸை பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து sunrise point. நீங்கள் கன்னியாகுமரியில் ஸ்டே பண்ணியிருந்தீங்கன்னா காலையில் ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு five forty five to six ஓ கிளாக்குள்ளே இந்த kanyakumari beach பாயிண்ட்டை வந்து நீங்கள் ரீச் பண்ணிடணும். அதாவது லோக்கல் ஆட்டோவை பிடிச்சாவே உங்களுக்கு இந்த பாயிண்ட்டை ரீச் பண்ணிடலாம் நீங்கள். இது வந்து இது பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவேகானந்தா ராக் மெமோரியலும் திருவள்ளுவர் சிலையும் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட்டை நீங்கள் ரீச் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் போயிருந்தோம். ஃபுல்லாக க்ளவுடியாகவே இருந்தது. அதனால எங்களுக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் அந்த சூரியனே உதிக்கிறது தெரிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணீங்க. டிசம்பர் எனக்கு தெரிஞ்சு டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரிலாம் கொஞ்சம் இது மாதிரி தான் ஒரு க்ளவுடியான சீசனாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சன்ரைஸ் பாயிண்ட்டை கரெக்டாக பார்க்க முடியாது. இதே நீங்கள் பிப்ரவரிக்கு மேலே போனீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து six o'clock around six o'clock கரெக்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சன்ரைஸ் பாயிண்ட்டை பார்க்க முடியும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தா ராக் மெமோரியல், அப்புறம் திருவள்ளுவர் சிலை. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் மூலமாக தான் நம்ம அங்கே போக முடியும். ஸோ இந்த போட்டிங்க்கான டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணிக்குள்ள. நீங்கள் வந்து இந்த சன்ரைஸ் பாயிண்ட் வந்து காலையில் ஏழு மணிக்குள்ளே முடிச்சிட்டிங்கன்னா பக்கத்துலேயே ஏதாவது டிஃபன் சாப்பிட்டு, இல்லை பக்கத்துலேயே ஹோட்டல் இருந்ததுன்னா நீங்கள் ஹோட்டலுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுலாம் வந்துட்டீங்கன்னா பெட்டர். ஏன்னா இங்கே வந்து ரஷ் நார்மல் டிக்கெட், அதாவது எழுபத்தஞ்சு ரூபா நார்மல் டிக்கெட், அதுக்கு வந்து பயங்கரமான கியூ நிற்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்பெஷல் டிக்கெட் முந்நூறுரூபா இப்போ ஆயிடுச்சு. அது அந்த முந்நூறுபா டிக்கெட் கொடுத்தோம்னா கொஞ்சம் சீக்கிரம் நீங்கள் போயிடலாம். நீங்கள் இந்த எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டுக்காக லைன் நின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒன் ஹவர் கூட டைம் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. திருவள்ளுவர் சிலையை பக்கத்தில் நீங்கள் போய் பார்க்க முடியாது. ஏன்னா அங்கே வேலை நடந்துட்டு இருக்கு. அதாவது கண்ணாடி பாலம் வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது அடுத்த மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும்னு சொல்றாங்க. முதல்வர் வந்து திறந்து வைக்கப்பாருன்னு. போட்டை விட்டு இறங்கினோடனே நீங்கள் வந்து விவேகானந்தா ராக் மெமோரியல் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி டிக்கெட் இருக்கு. ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க. ஓகேங்களா? வெளியில வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. சும்மா அழகாக நீங்கள் கடலை ரசிச்சுக்கிட்டே விதவிதமாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம். ஆனால் விவேகானந்தா ஹவுஸ்க்குள்ளே போகும்போது மட்டும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த விவேகானந்தா ராக் மெமோரியல் சுற்றி எந்த பக்கம் நின்னாலும் அந்த கடலை அழகை நீங்கள் ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது மாதிரி இருக்கும். விவேகானந்தா நினைவு மண்டபம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வந்து விவேகானந்தர் வந்து கடலுக்குள்ள குதிச்சு நீந்தி சென்று இந்த பாறையில உட்கார்ந்து ஒரு மூணு நாள் வந்து தவம் இருந்திருக்காரு. அதன் நினைவாக தான் இந்த மண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. இது எப்ப கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல செப்டம்பர் ரெண்டாம் தேதி வந்து கட்டியிருக்காங்க.
இங்க தியானம் பண்றதுக்கும் வந்து ஒரு இடம் இருக்குங்க. ஓகேங்களா? அங்க நீங்க உட்காந்து தியானமும் பண்ணலாம். இது வந்து விவேகானந்தர் ஹவுஸ்க்கான என்ட்ரி பாயிண்ட். இது இங்க சுத்தி பார்க்கறதுக்கு மேக்ஸிமம் ஒன் ஹவர் தாங்க ஆகும். ஆனா இதுக்கு இந்த போட்டிங்கான டைமிங்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒன்ஸ் இறக்கி விட்டுட்டாங்கன்னா நீங்க ரிட்டர்ன் வந்து எத்தனை மணிக்கு வேணா போகலாம். ஓகேங்களா? அதுக்கு எதுவும் குறிப்பிட்ட டைம் கிடையாது. நாலு மணி வரைக்கும் நீங்க அங்கேயே கூட இருக்கிறதுனாலும் இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததான் நீங்க பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா பகவதி அம்மன் கோயிலோட என்ட்ரி தான் இது. நீங்க ஒன்ஸ் வந்து விவேகானந்தர் ராக் மெமோரியல் பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்தது பக்கத்துல இருக்கிற இதுக்கு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நீங்க வந்து இது பார்த்துடலாம். இந்த கோயில தான் வந்து பாத்தீங்கன்னா தேவி கன்னியாகுமரி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பெயர் தான் வந்து பகவதி அம்மன் துர்கா தேவி அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா குமரி அம்மன் வந்து கன்னிப்பெண் வடிவில் வந்து அருள் பாலிப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இது வந்து முக்கடல் சங்கமம் ஆகிற இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிழக்கில் வங்காள விரிகுடாவும் மேற்கில் அரபிக்கடலும் தெற்கில் இந்திய பெருங்கடலுமாக இருக்கிறது இல்லையா? அதனால இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா தந்திர சூடாமணி கூறும் ஐம்பத்தொன்னு சக்தி பீடங்களில் இது தேவியின் முதுகு பகுதி விழுந்த சக்தி பீடமாக வந்து இது கருதப்படுது. ஒளிமிக்க கன்னியாகுமரி பகவதி அன்னையின் மூக்குத்தி யோக சக்தியின் வெளிப்பாடு என்பதால் பக்தர்களின் வழிபாட்டுக்கு இது ரொம்ப உரியதாக உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோயிலை பார்த்து முடிச்ச உடனே நீங்க வெளில வந்தீங்கன்னா இந்த என்ட்ரி பாயிண்ட் பாக்குறீங்க இல்லையா, இந்த என்ட்ரி பாயிண்ட் மூலயமா நீங்க வந்து வெளில வந்தீங்கன்னா இங்க வந்து காந்தி மண்டபத்தை நீங்க பார்க்க முடியும். காந்தி நினைவு மண்டபம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரெனோவேஷன் போயின்னு இருக்கு. பெயிண்டிங்கு கொஞ்சம் ரிப்பேர் ஒர்க்லாம் பண்ணின்னு இருக்காங்க. அதனால உள்ள அலோவ் பண்ணல. ஸோ அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதுதான் அந்த காந்தி நினைவு மண்டபம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸுங்க. இது வந்து அந்த பகவதி அம்மன் கோயிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஸோ நீங்கள் நடந்து வரதுனால வரலாம், முடியாதவங்க லோக்கல் ஆட்டோ பிடிச்சிங்கன்னா இங்கே தாந்து விட்டுருவாங்க. ஓகேங்களா? என்ட்ரி ஃபீஸ்லாம் ரொம்ப கம்மிங்க, பத்து ரூபா அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ லிஃப்ட் இருக்குது கீழேருந்து மேலே போகிறதுக்கு, சூப்பராக இருக்கும். ஸோ லிஃப்ட் விட்டு வெளில வந்தீங்கன்னா அந்த வியூவே சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இங்கேருந்தே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலையும் பார்க்கலாம் நீங்கள். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுசீந்திரம் என்ற இடத்துல இருக்கிற தானுமாலையின் கோயிலோட என்ட்ரன்ஸ் தான் இது. ஓகேங்களா?
இக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா புராண கதைகள் அடங்கிய அந்த மூலிகை சிற்பங்கள் அப்புறம் சிலைகள் இருக்கிறதா சொல்றாங்க. இங்குள்ள மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகள் அடங்கிய ஒரே மூர்த்தியாகும் இது. அதான் இதனுடைய சிறப்பே. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மற்றும் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் வந்து நடைபெறுகிறது. ஓகே, இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. கன்னியாகுமரியிலிருந்து வர்றதுனா ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த கோயிலோட டைமிங் அப்படி பார்க்கும்போது காலையில நாலரை மணிலேருந்து பதினொன்றரை வரைக்கும் திறந்திருக்கும். ஈவினிங்ல வந்து அஞ்சுல இருந்து எட்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணீங்க. அடுத்தது நீங்க பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில். ஓகேங்களா? இதை பாலாஜி டெம்பிள்னு கூட சொல்லுவாங்க. இந்த மெயின் திருப்பதிக்கு போக முடியாதவங்க இந்த கோயில் வந்து பார்ப்பாங்க. இந்த கன்னியாகுமரி திருப்பதி வெங்கடாச்சல இந்த கோயிலும் வந்து பாத்தீங்கன்னா கடலோரமாக கட்டப்பட்டுள்ள ஒரு பெருமாள் கோயில் தான். இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலை கட்ட திருப்பதி திருமலை தேவஸ்தானம் வந்து முடிவு செஞ்சிருக்கதா சொல்றாங்க. இரண்டு தலங்களுடன் கட்டப்பட்டுள்ள இந்த கோயில்ல வந்து மேல் தளத்தில் மூலவர் வெங்கடாச்சலபதி, பத்மாவதி தாயார், ஆண்டாள், கருடாழ்வார்க்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. கீழ்த்தளத்துல வந்து மடப்பள்ளி, கல்யாண மண்டபம், அர்ச்சகர்கள் தங்கும் குடியிருப்புகள், சகஸ்கர தீப அலங்கார மண்டபம் போன்றவை வந்து அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோயில் வந்து எப்போனா திறந்திருக்குங்க. ஸோ இதுக்கு டைமிங்லாம் எதுவும் கிடையாது. அடுத்தது நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டக்கோட்டைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. காலையில ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இது திறந்திருக்கும். இந்த வட்டக்கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தென் முனையான தமிழ்நாட்டின் கன்னியாகுமரிக்கு அருகில் வர ஒரு கடலோர கோட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் முன்னாள் திருவி தாங்கூர் ராஜ்யத்துல கடலோர பாதுகாப்பு கோட்டை மற்றும் படை முகாமாக கட்டப்பட்டது. இந்த கோட்டை வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் கற்களால் வந்து கட்டப்பட்டதா சொல்றாங்க. இந்த கோட்டையின் ஒரு பகுதி வந்து கடலுக்குள் வந்து நீண்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. இந்த வட்டக்கோட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறம் வந்து கடல், மற்றொரு புறம் வந்து மலைகள், இரண்டின் அழகிய காட்சியை வந்து நம்மளுக்கு தருது. தலத்திற்கு அருகில் உள்ள மற்றொரு சுவாரஸ்யமான அம்சம் எதுன்னு பாத்தீங்கன்னா கருப்பு மணல் கடற்கரை. ஓகேங்களா? நல்லா இருக்குங்க. இங்கிருந்து பாத்தீங்கன்னா வியூஸ்லாம் செம அட்டகாசமா இருக்கும். ஒரு ரம்மியமான ஈவினிங் டைம்ல இல்ல மார்னிங் டைம்ல போனீங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். இந்த suchindram temple, Balaji temple, Vattakottai இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஒரு லோக்கல் ஆட்டோ பிடிச்சிங்கனாவே உங்க எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிடும். மேக்ஸிமம் வந்து ஒரு ஐநூறுரூபா கேட்பாங்க. ஓகேங்களா? மற்ற இடம் லோக்கலில் போகும்போதெல்லாம் முப்பது ரூபா நாற்பது ரூபா ஒரு ஆள் கேட்குறாங்க.
ஸோ இந்த டூரிஸ்ட் பிளேஸ்லாம் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி நீங்கள் ஆறு மணிக்குள்ளே சன்செட் பாயிண்ட்டை ரீச் பண்ணிடணும். இதுதான் அந்த சன்செட் பாயிண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா காந்தி நினைவு மண்டபம் பக்கத்தில் இருக்கிற பீச்சுக்கு போனீங்கன்னாவே அங்கே சன்செட் வந்து நீங்கள் பார்க்க முடியும். கரெக்டாக ஆறு மணிக்குள்ளே போகிறது நல்லது. இங்கே வந்து சூப்பராக இருக்குங்க இந்த இடம், ரம்மியமான இடம். ஈவினிங் டைமில் போனீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். திருவள்ளுவர் சிலையும் கூட இங்கேருந்து பக்கத்துலேருந்தே இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக பார்க்க முடியும். க்ளவுடியாக இருந்ததால் நாங்கள் போகும்போது சன்செட் வந்து பார்க்க முடியல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்க. ஸோ வின்டர் சீசனில் போகிறத விட கொஞ்சம், அதாவது பிப்ரவரி ஜனவரிக்கு மேலே வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சன்செட் கூட பார்க்க முடியும் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. கன்னியாகுமரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு சுமாரான நல்ல ஹோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது ஹோட்டல் சாந்தி பவன், அப்புறம் சரவணா ஹோட்டல், இது ரெண்டுமே வந்து வெஜிடேரியன். நான்வெஜ்ஜுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா ஜாம் ஜாம் ஹோட்டல் தான் சொல்கிறாங்க. நாங்கள் அங்கே ட்ரை பண்ணல. ஸோ இது வந்து பார்ட் ஒன் வீடியோ தாங்க. இது வந்து ஒன்லி கன்னியாகுமரியோட பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேசஸை நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து நாகர்கோயிலும் அதுக்கு அடுத்த வீடியோவில் திருநெல்வேலியும் நான் கவர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கூட பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.